Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். யாருக்கும் முதலீடு சம்மந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ். நண்பர்களே, கனரா பேங்கோட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சுக்கான கியூ ஒன் ரிசல்ட் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம அந்த ஸ்டாக் எடுத்து அனலைஸ் பண்ணுவோம். இந்த குவார்ட்டருக்கு என்ன பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு தேடுதல் முயற்சி எடுப்போம். ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர் அண்ட் ரேடார்ங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. ஹை ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த் இருக்குது, அஃபோர்டபிலிட்டி இன் வேல்யூஷன் இருக்குது. மொமெண்டம் பொறுத்த வரைக்கும் டெக்னிக்கலாக இது நியூட்ரலாக இருக்குங்கிறது தான் நமக்கு இது கிடைக்கக்கூடிய தகவல். அனாலிசிஸ்ட் வந்து ப்ரைஸ் டார்கெட்டாக நூற்றி இருபத்தி ரெண்டுன்னு சொல்லிட்டு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய இந்த தருணத்தில் இது நூற்றி பதிமூணுக்கு க்ளோஸ் ஆயிருக்கு. பிஇயை பொறுத்த வரைக்கும் இது இன்னும் பை ஜோனில் தான் இருக்கிறாங்க. ஃபண்டமெண்டலை பொறுத்த வரைக்கும் இவங்க வந்து அடிக்குவேட் லெவல் ஆஃப் சால்வன்சி பொசிஷனை மெயின்டைன் பண்ணுறாங்க. Average rate of average rate of return எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டியை பொறுத்த வரைக்கும் டாலரன்ஸில் இருக்குது. பிஇ அண்ட் பிபி வந்து இண்டிகேட் பண்ணுது இதுக்கு இன்னும் க்ரோத் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது தான் இதோடைய இண்டிகேஷனாக இருக்குது. நம்ம வந்து இந்த ஸ்டாக்கு வந்து இப்போ வந்து ஸ்ப்ளிட் பண்ணியிருக்கிறாங்க. அந்த ஸ்ப்ளிட் வந்து இந்த குவார்ட்டர்லேருந்து இம்பாக்ட் ஆயிருச்சு. நம்ம போன வீடியோ போட்டிருந்தப்போ கூட ஆனுவலைஸ்டு வீடியோ நம்ம போட்டிருக்கும் போது கூட அது ஸ்ப்ளிட் இம்பாக்ட் ஆகாதனால அதை அப்படியே வச்சு போட்டிருப்போம். இப்போ ஸ்ப்ளிட் இம்பாக்ட் ஆயிருக்கு. அதனால டார்கெட் லெவல்லேருந்து எல்லாமே நமக்கு வந்து மாறும். அதோட இம்பாக்ட், அதோட வேல்யூ எதெல்லாம் அட்ஜஸ்ட் ஆயிருக்குங்கிறத நம்ம வந்து எக்ஸல் ஷீட்டில் பார்ப்போம். இவங்க வந்து அனாலிசிஸ்ட் வந்து பதினஞ்சு அனாலிசிஸ்ட் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதில் எட்டு பேர் பை கொடுத்துருக்காங்க, ரெண்டு பேர் ஹோல்டு கொடுத்துருக்காங்க, அஞ்சு பேர் செல் கொடுத்துருக்காங்க. குவார்டர்லி பெர்ஃபார்மன்ஸஸை பொறுத்த வரைக்கும் year on year year on இயர்ங்கிறது June ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலையும் ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணையும் கம்பேர் பண்ணும்போது இதோட நெட் ப்ராஃபிட் எட்டு புள்ளி எட்டு பர்சன்ட் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி இதே காலகட்டங்களுக்கு ரெவென்யூ வந்து பதினாலு புள்ளி அறுபத்தஞ்சு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கியூ டு கியூ பெர்ஃபார்மன்ஸஸை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட இவங்க ஒரு முந்நூறு நானூறு கோடி ரூபா கிட்டக்க இவங்க ரெவென்யூ குறைஞ்சிருக்கு. நெட் ப்ராஃபிட் வந்து ஒரு நூறு கோடி ரூபாய் கிட்டக்க இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இபிஎஸ் வந்து பார்த்தோம்னாக்க நாலு புள்ளி அஞ்சுன்னு இருக்கு. ஸோ ரெண்டு புள்ளி முப்பத்தி மூணு பர்சன்ட் டிக்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. எஃப்ஐஐ ஹோல்டிங் வந்து ஒன்று புள்ளி முப்பத்தி நாலு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. நம்ம இந்த தகவல்களை தூக்கி நம்ம வந்து எக்ஸல் ஃபார்மேட்டில் போட்டோம். இந்த எக்ஸல் ஃபார்மேட்டில் வந்து இதோடைய புக் வேல்யூக்கு வந்து அந்த ஸ்டாக் ஸ்பிளிட்டுக்கான இம்பேக்ட் நம்ம கொடுத்துட்டோம். அதே மாதிரி ப்ரீவியஸ் இயர் குவார்டர்லி ரிசல்ட்டில் வந்து அந்த ஸ்டாக்குக்கான இம்பேக்ட் கொடுத்துட்டோம். இதை வச்சு தான் இனிமேல் நம்ம வந்து நியூ லெவல்ஸை நம்ம ஐடென்டிஃபை பண்ணணும். இப்போ இந்த ஆஸ்பெக்டில் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் புக் வேல்யூ நம்மளுடைய கால்குலேஷனில் தொண்ணூறு புள்ளி எட்டு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வருது. இந்த ஆஸ்பெக்டில் நமக்கு வந்து ஃபேர் ப்ரைஸ் இப்போ தொண்ணூற்றி அஞ்சாவும் அதே மாதிரி பேஸ் ப்ரைஸ் நூற்றி நாற்பத்தி மூணாவும் இருக்குது. Fair price and current price ratio வந்து ஒன்று புள்ளி பதினெட்டு இருக்குது. நமக்கு ரெண்டு புள்ளி அஞ்சு வரைக்கும் நமக்கு சான்சஸ் இருக்குது. இப்போ இதோடைய லெவல்ஸ் வந்து என்ன இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொன்னாக்க நூற்றி நாலு, அதுக்கப்புறம் அதை உடச்சி கீழே இறங்கினா எண்பத்தி எட்டு, அதாவது எண்பத்தி எட்டுலேருந்து நூற்றி நாலு வரைக்கும் கீழே வந்து கீழே வந்து நம்ம சப்போர்ட் எடுக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. எண்பத்தி எட்டை உடச்சிட்டாங்க அப்படின்னு சொன்னாக்கா ஐம்பதுலேருந்து அறுபத்தி ஏழு வரைக்கும் இருக்கக்கூடிய ரேஞ்சில் தான் சப்போர்ட் எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். மோஸ்ட்லி இதை உடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கம்மி. அப்படி உடைச்சா ஐம்பதுலேருந்து அறுபத்தி ஏழுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரி, இப்போ இவங்க மேலே ஏறுமா அப்படின்னு சொன்னாக்க மேலே ஏறுறதுங்கிறது இந்த குவார்டர்லி ரிசல்ட்டை பேஸ் பண்ணி இல்லை, நெக்ஸ்ட் குவார்டர்லிக்கு உண்டான டிடிஎம் இபிஎஸோட டிடிஎம்மை பேஸ் பண்ணி தான். அப்படி நம்ம பார்க்கும்போது நம்ம வந்து இந்த இடத்துல என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் இந்த நெக்ஸ்ட் குவார்ட்டரோட டிடிஎம் வந்து அப்படியே தூக்கி இதுக்குள்ளே போடுறோம். நாலு புள்ளி ரெண்டுன்னு நம்ம போடுறோம். அப்படி ரெண்டுன்னு போட்டோம்னாக்க என்ன ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குனாக்க நூற்றி ஆறு நூற்றி அஞ்சுன்னு நமக்கு அதில் வந்துச்சு இல்லைங்களா, அந்த நூற்றி ஆறில் இவங்க சப்போர்ட் எடுத்தாங்கன்னா நூற்றி இருபத்தி மூணு வரைக்கும் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது லெவல். இந்த நூற்றி இருபத்தி மூணு உடைச்சாங்கன்னா நூற்றி நாற்பத்தி நாலு, இந்த நூற்றி நாற்பத்தி நாலுங்கிறதா நமக்கு வந்து ஃபேர் ப்ரீவியஸ் குவார்ட்டரோட ஃபேர் ப்ரைஸாக வரும். அதை உடச்சி போகும்போது நூற்றி அறுபது. ஸோ இப்போ நூற்றி ஆறுலேருந்து நூற்றி இருபத்தி மூணு வரைக்கும் ஒரு லெவல். அதை உடச்சி மேலே போனாங்க அப்படின்னு சொன்னால் நூற்றி நாற்பத்தி நாலுலேருந்து நூற்றி அறுபதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ நம்ம வந்து நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு உண்டான டிடிஎம்மை பேஸ் பண்ணி தான் இது மேலே ஏறணும் அப்படிங்கிறது நமக்கு இதுலேருந்து ஒரு புரிதல் எடுத்திருக்கிறோம். இப்போ நமக்கு இப்போ நம்ம பார்த்த இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்ம சார்ட்டில் நம்ம போட்டுட்டோம். சார்ட்டில் அவன் நூற்றி அஞ்சை வந்து உடச்சி கீழே இறங்கினாங்கன்னாக்க சப்போர்ட் நூற்றி அஞ்சில் சப்போர்ட் எடுக்கலைன்னா தொண்ணூற்றி அஞ்சுலேருந்து எண்பத்தி எட்டு ரீஜனுக்கு வந்துருவாங்க. இந்த ரேஞ்சில் ஏதோ ஒரு இடத்துல சப்போர்ட் எடுப்பாங்க. அப்படி மேலே வரும்போது நூற்றி அஞ்சை உடைக்கும் போது இவங்க வந்து நூற்றி பத்தொம்போதுலேருந்து நூற்றி இருபத்தி மூணுக்கான ஒரு லெவல் இருக்குது. அந்த நூற்றி இருபத்தி மூணை உடைக்கும் போது நூற்றி முப்பத்தி மூணுலேருந்து நூற்றி நாற்பத்தி நாலுக்கு வந்து ஒரு லெவல் இருக்குது. இந்த நூற்றி நாற்பத்தி நாலை உடைச்சாங்கன்னாக்க நூற்றி நூற்றி நாற்பத்தி மூணை உடைச்சாங்கன்னா நமக்கு வந்து நூற்றி ஆறு நூற்றி அறுபது வரைக்குமான ஒரு லெவல் இருக்குது. இந்த லெவலை பேஸ் பண்ணி இது நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ரிசல்ட்டுக்கு உண்டான டிடிஎம்மை பேஸ் பண்ணி தான் மூவ் ஆகுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம் தான். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நண்பர்களே, நம்மளுடைய இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு சொன்னால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சொந்தம் தொடர சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.